வணக்கம். செல்வகுமாரின் சீனாவின் ஹாங்காங் கடந்து மிக கடுமையான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய, உலகத்தின் பேசுபொருளாக்கக்கூடிய மிக கடுமையான காற்றையும் அலை எழுச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய RAGASA புயல் குறித்த ஆய்வறிக்கை. இந்த புயல் வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி நான்கு அதிகாலை இந்திய நேரப்படி ஹாங்காங்கை தாக்க இருக்கிறது. தொடர்ந்து ஹாங்காங் கடந்து தெற்கு சீனாவின் கடலோரத்தை கடந்து வியட்நாமையும் தாக்கப் போகிறது. தொடர்ந்து லாவோஸ், தாய்லாந்து, மியான்மர் வழியாக செயலிழந்து வங்கக்கடலுக்கு வரப்போகிறது. சரி, இது வங்கக்கடலுக்கு வரும்பொழுது பெரிய அளவில் ஒன்றும் இருக்காது. ஆனால் ஹாங்காங்கை மிக கோரமாக இதுவரைக்கும் ஒரு சாதாரண பார்வையாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் உலகத்தின் பார்வையை திருப்பாமல் அச்சுறுத்தாமல் இருக்கக்கூடிய வகையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் தற்பொழுது பிலிப்பைன்ஸுக்கு கிழக்கு புறம், அதாவது மத்திய பிலிப்பைன்ஸிற்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இப்பொழுதே நூறு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துக்கு தீவிரம் எடுத்திருக்கிறது. தொடர்ந்து இந்த புயல் வரக்கூடிய இருபதாம் தேதி பிலிப்பைன்ஸுக்கு நெருக்கமாக வந்து இருபத்தி ஓராம் தேதி பிலிப்பைன்ஸுக்கு வடக்கு புறமாக இருநூறு கிலோமீட்டர் வேகம் எடுக்கும். தொடர்ந்து பிலிப்பைன்ஸை தாண்டி பிலிப்பைன்ஸுக்கும் தாய்வானுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக இருநூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு வேகம் எடுத்து மணிக்கு வேகம், காற்றின் வேகம் குறைந்தபட்சம் இருநூறு கிலோமீட்டர் வேகத்திலையும் விட்டு விட்டு வீசும் காற்றோட வேகம் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி தென்சீன கடலில் நுழைந்து, அதாவது ஹாங்காங்கிற்கு தென்கிழக்காக வந்து இருபத்தி மூன்றாம் தேதி சீனாவிற்கு மழைப்பிடிப்பை தொடக்கி இருபத்தி மூன்றாம் தேதி மாலையிலிருந்து இந்திய நேரப்படி கடும் மழைப்பொழிவை தொடக்கி இருபத்தி மூன்றாம் தேதி இரவிலிருந்து ஹாங்காங்கை சூறையாடத் தொடங்க போகிறது. இது நமக்கு வேதனையாகத்தான் இருக்கிறது என்றாலும் உலக உயிர்களை உலக உயிர்களின் வயிறு வழிகளை பார்க்கும் பொழுது நமக்கு மனது சற்று பதபதைப்புடன் இருந்தாலும் இதை முன்னெச்சரிக்கைக்காக சீனாவின் ஹாங்காங்குக்கு கிழக்கு புறம், ஹாங்காங்கிற்கு வடக்கு புறம், ஹாங்காங்கிற்கு கிழக்கு புறம், மேற்கு புறம், ஹாங்காங் சுற்றுவட்டார சீன பகுதியை ஹாங்காங்கிற்கு தெற்கு புறமாக மையமாக வைத்து ஹாங்காங்கை கடுமையாக தாக்கப் போகிறது. இந்த புயல்ல மூணு குணாதிசயம் மிக கோரமானது. ஒன்று, காற்றின் வேகம் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகம், விட்டு விட்டு வீசும் காற்று இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகம், தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றின் வேகம் இருநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு குறையாமல் இருக்கும், குறைந்தபட்சம் இருநூறு கிலோமீட்டருக்கு குறையாமல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹாங்காங்கோட ஒட்டுமொத்த பகுதிக்குமே இது சிக்கிக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த காற்றோட வேகம் இருநூத்தி ஐம்பது விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிற பொழுதும் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கிற காரணத்தினாலும் கடல்ல ஆழமாக பதிந்து கடலை சுழற்றி அடித்துக் கொண்டு அலை எழுச்சியை ஹாங்காங்கிற்கு ஏற்படுத்தும். எவ்வளவு? ஒன்பது மீட்டர் கூட எழலாங்க. ஆறு மீட்டர் உறுதியா தெரியுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆறு மீட்டர் என்பது எவ்வளவு? ஆக நாம இருக்கிற உயரமே அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்றோம் நம்முடைய உயரம். அப்போ ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர். அப்ப எவ்வளவு உயரத்தில் அது எழப்போகிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்ப நூத்தி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அதிகபட்ச உயரம். ஒவ்வொருத்தரும் நூத்தி எழுபது நூத்தி எழுபது இன்னும் ஒன்றரை மீட்டர் உயரம் தான் நாம இருப்போம். ஆனால் ஒன்றரை மீட்டர் உயரம் நாம இருக்கும் பொழுது அலை எவ்வளவு எழுது ஹாங்காங்கில்? ஹாங்காங்கின் தெற்கு கரையோரத்தில் குறைந்தபட்சம் ஐந்திலிருந்து எட்டு மீட்டர் உயரத்தில், ஓர் இடங்கள்ல ஒன்பது மீட்டர் உயரத்தில் எழும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவின் சில பகுதிகளில் ஒன்பது மீட்டர் அலை எழுச்சியும், சில பகுதிகளில் ஏழு மீட்டர் அலை எழுச்சியும், குறைந்தபட்சம் ஐந்து மீட்டருக்கு குறையாமல் அலை எழுச்சி இருக்கும். புயல் வந்து கரையை கடக்கும் பொழுது, ஹாங்காங் அருகே கரை கடக்கும் பொழுது, ஹாங்காங்கை ஒட்டி நகரும் பொழுது, ஹாங்காங்கில் கரை கடந்து செயலிழக்க முற்படும் பொழுது அலை எழுச்சி ஆறு மீட்டருக்கு குறையாமல் இருக்கும். அப்போ சுனாமி தான் ஹாங்காங்கிற்கு, ஒரு சுனாமி தான். நினைத்து பார்க்கும் பொழுது ஹாங்காங்கினுடைய மக்கள் கொஞ்சம் அச்சுறுத்தலாக தான் தெரியுது. காற்றின் வேகமும் இருநூத்தி ஐம்பது, கடலோட அலை எழுச்சி ஒன்பது மீட்டரு ஆறு அஞ்சு மீட்டருக்கு குறையாம இருக்கும். சரி, அடுத்தது மழை. மழையை பாருங்க, எவ்வளவு மழை பாருங்க.
மழையை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரத்துக்கு நூறு மில்லிமீட்டர் பெய்யும் போல இருக்கு. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது. ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர், மூணு மணி நேரத்துக்கு நூறு நூறு சென்டிமீட்டர். அப்போ இதை ஹாங்காங்கை விட்டு நகரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் ஆகும். அப்போ முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்ய போகுது. இது அப்போ என்ன செய்ய போகுது? முந்நூறு சென்டிமீட்டருங்கிறது எவ்வளவு? முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேலே தான். என்னை பொறுத்த வரைக்கும் முந்நூறு சென்டிமீட்டர் என்பது குறைந்தபட்ச மழை. அப்ப சர்ன்னு ஏறும் நீர்மட்டம். உலக மக்களுக்கு இது ஒரு பேசுபொருளாக போகிறது. குறிப்பாக தெற்கு சீனா, தெற்கு சீனா, ஹாங்காங் சுற்றுவட்டார சீனா, ஹாங்காங் இதுவரை வரலாறு காணாத வரலாறு காணாததான் உண்மையிலேயே. மூணு மணி நேரத்துக்கு நூறு சென்டிமீட்டரு, அப்போ பத்து மணி நேரத்துக்கு நானூறு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும் போல இருக்கு. நானூறு சென்டிமீட்டர் மழை, மில்லிமீட்டர்ல மூவாயிரம் மில்லிமீட்டர், மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் மில்லிமீட்டர் மழை. ஆறு அடி ஆறு மீட்டர்லேருந்து ஒன்பது மீட்டருக்கு அலை எழுச்சி, இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று. இது மூணு என்ன பண்ணும் என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்க. தயவு செய்து ஹாங்காங் மக்களை, யாராவது தமிழர்கள் இருந்தாலோ உலக மக்கள் யாராக இருந்தாலும், நம்முடைய உலக உயிர் தான், அது எறும்பாக இருந்தாலும் உயிர் தானே. இருந்தாலும் நாம் மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியால் இதை சென்றடையும் வண்ணம் நீங்கள் இதை ஃபார்வர்டு செய்யுங்க. அவர்களுக்கு மொழிபெயர்த்து அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் மொழியில முடிந்தவரை முன்னெச்சரிக்கை வழங்குங்கள். காற்று காற்று பாதிப்பிலிருந்து தப்புவதற்கு வலுவான கட்டடங்கள் அமர வேண்டும். சரி, அலை எழுச்சியிலிருந்து தப்புவதற்கு கடலோரத்திலிருந்து உள்ளே போக வேண்டும். வெள்ள பாதிப்பிலிருந்து தப்புவதற்கு இரண்டு தளங்களை விட்டு மூன்றாவது தளத்திற்கு செல்ல வேண்டும். இப்போ புரியுதா? இரண்டு தளங்களை விட்டு மூன்றாவது தளத்துக்கு செல்லணும். காற்று பாதிப்பிலிருந்து வலிமையான கட்டிடத்துக்கு போகணும். அப்புறம் அலை எழுச்சியிலிருந்து தப்புவதற்கு உள்ளே போகணும் கடற்கரையை விட்டு. இந்த மூன்று பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த மூன்று பாதிப்பு இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கக்கூடிய பகுதிகளை மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதை அவர்களுக்கு கொண்டு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஹாங்காங் சீனாவோட தெற்கு பகுதி. இது கரை கடந்து மீண்டும் வியட்நாம் போக போகுது. வியட்நாம் போனாலும் அங்க செயலிழந்து மழைப்பொழிவையும் அது மட்டும் மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பு தான் கொடுக்க போகுது. ஆனா மூன்று பாதிப்பு, காற்று, வெள்ளம் மற்றும் அலை. காற்று, வெள்ளம், அலையால் ஹாங்காங் சுற்றுவட்டார சீனா பாதிக்கும் என்பதை உச்சபட்ச எச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். தொடர்ந்து இதன் அப்டேட்ஸை உங்களுக்கு வழங்கி வருகிறேன் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.